ஒரு ஆண் பெண் உறவு கொள்ளும்போது ஆண் குழந்தை ஜனிக்க வேண்டுமானால் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு நாளும் கால ஓரைப்படி இந்த கால ஒரு மணி நேரத்துக்கு ஒரு முறை காலை ஓரைகள் மாறிக்கொண்டே வரும். அந்த மாறிக்கொண்டு வரக்கூடிய இந்த காலை ஓரைகள் என்பது வந்து ஆண் ஓரைகளாக இருந்து அந்த ஆண் ஓரைக்கான கிரகம் நின்ற ராசி ஆண் ராசியாகவும், அம்சத்தில் அதே ஆண் கிரகம் ஆண் ராசியில் நின்று சஞ்சரிக்கக்கூடிய அந்த சாரம், அதாவது அது நின்ற சாரம் வாங்கி இருக்கக்கூடிய நட்சத்திர சாரமும் அம்சத்தில் நிற்கக்கூடிய அமைப்பும் ஆண் ராசியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த நேரத்தில் ஜனிக்கக்கூடிய குழந்தை ஆண் குழந்தையாக இருக்கும்.